இனி துணிகள் வெளுத்து போகாதுங்க. இதை மட்டும் செய்யுங்க. அது என்னென்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். அது மட்டும் இல்லைங்க, உங்களோட டெய்லி லைஃப்க்கு தேவையான, உங்கள் கிச்சன் லைஃபுக்கு தேவையான ரொம்ப யூஸ்ஃபுல்லான பதினாலு டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. இப்போ முதல் டிப்பு, எல்லார் வீட்லேயும் மிக்சி இருக்குங்க. மிக்சியில் நம்ம அரைக்கும் போது ஒரு சில பொருட்கள் ஜாரோட மூடி வழியாக வெளியில் சிந்தி செதறும். இதுக்கு காரணம் இந்த மூடியை சுற்றி ஒரு கேஸ்கட் இருக்கும். அந்த கேஸ்கட் லூஸாக இருந்ததுன்னா, அதாவது அது கொஞ்சம் தளர்வாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் நம்ம அரைக்கும் போது நம்ம மிக்சியில் அரைக்கிற பொருட்கள் எல்லாம் வெளியில் சிந்தும். இந்த மாதிரி லூஸான நீங்கள் கேஸ்கட் பயன்படுத்தாமல் நம்ம தலைக்கு போடுற கிளாத் டைப்பில் இருக்கிற ஹேர் பேண்டை இந்த மூடியை சுற்றி நீங்கள் போட்டு விட்டுட்டு இப்போ அரைச்சி பாருங்கள். கொஞ்சம் கூட நம்ம அரைக்கிற பொருட்கள் எதுவும் வெளியில் சிந்தி செதறாது. அவசரத்துக்கு நம்ம கேஸ்கட் பிஞ்சிருச்சுனாலும் நம்ம இது போல் ஹேர் பேண்டை யூஸ் பண்ணலாங்க. இந்த ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஐடியா பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இப்போ நம்ம ரெண்டாவது டிப் பார்க்கலாம். நம்ம எல்லார் வீட்லேயும் நிறைய பழைய துணிகள் வச்சுருப்போம். அது போல தான் நான் இப்போ ஒரு பழைய ஷர்ட் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி half hand shirt, full hand shirt எது இருந்தாலும் எடுத்துக்கோங்க. அதோட கைப்பகுதி ரெண்டையும் வெட்டி எடுத்துருங்க. இப்போ இந்த சட்டையோட ஒரு சைடை நம்ம கட் பண்ணி எடுக்கணும். இப்போ நான் இந்த சட்டையை அப்படியே திருப்பி போட்டுக்கிறேன். நமக்கு சட்டையோட ஃப்ரண்ட் போர்ஷன் மட்டும்தான் தேவை, பின்னாடி இருக்கிற அந்த போர்ஷன் தேவையில்லைங்க. அதை மட்டும் நீங்கள் அந்த காலரை டச் பண்ணாமல் காலருக்கு கொஞ்சம் கீழ் பகுதியிலிருந்து இந்த மாதிரி நான் வீடியோவில் காமிச்சிருக்கிறது போல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த சட்டையை நம்ம ரெண்டாக வெட்டி எடுத்துட்டோம். இந்த சட்டை இப்போ நமக்கு ரெண்டு துண்டாக கிடைக்குங்க. இதில் நமக்கு தேவை, நான் ஏற்கனவே சொன்னா போல் அந்த காலர் இருக்கிற அந்த போர்ஷன் தான் நமக்கு தேவை. மீதி இருக்கிற அந்த துணியை நம்ம வீட்டில் க்ளீனிங் ஒர்க் அந்த மாதிரி எதுக்காவது நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு வச்சுக்கலாங்க. இப்போ நான் எடுத்திருக்கிறது சட்டையோட ஃப்ரண்ட் போர்ஷனுங்க. இந்த மாதிரி ஃப்ரண்ட் போர்ஷனை யூஸ் பண்ணி சூப்பரான ஒரு குயிக்கான ஆர்கனைசர் பண்ண போகிறோம். இது நம்மளோட காசையும் மிச்சம் பண்ணி தரும். இது ஆன்லைனில் கூட நமக்கு விற்கிது. அதுக்கு பதிலாக நம்ம வீட்லேயே ரொம்ப அழகாக ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். இது நம்ம ரெடி பண்ணுறதுக்கு இன்னொரு பொருள் தேவை. அது என்னென்னா அரிசி பை. அரிசி பையை நான் கட் பண்ணி இந்த மாதிரி பாதியாக எடுத்திருக்கேன். அதை அந்த சட்டையோட உள் சைடில் வச்சுட்டு நீங்கள் இதை தைக்கணும்னா ஊசி நூல் வச்சு தச்சுக்கலாங்க. அப்படி இல்லைனா ஒரு ரெண்டு மூணு ஊக்கு யூஸ் பண்ணி இதை இந்த சட்டையோடு சேர்த்து பின் பண்ணி விட்டுறலாம். இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம அடிக்கடி இந்த சட்டையை துவைக்கணும்னா துவைக்கிறதுக்கு எடுத்துக்கலாங்க. அதனால் நீங்கள் ஊக்கு யூஸ் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நம்மளோட ஏப்ரான் ரெடி ஆகிடுச்சு. அதுவும் வாட்டர் ப்ரூஃப் ஏப்ரானுங்க. இது கடையில் ஆன்லைன்லலாம் கிடைக்குதுங்க. இருந்தாலும் நம்ம வீட்டில் இருக்க வேஸ்ட்டான பொருள் யூஸ் பண்ணி செஞ்சுருக்கிறதுனால நம்மளோட பொருளும் வேஸ்ட் ஆகுது, நமக்கும் நம்ம கையால் செஞ்ச ஒரு மன திருப்தி இருக்கும். இது நம்ம எதுக்காக பண்ணிருக்கோம், பாத்திரம் தேய்க்கும் போது நம்ம மேலே தண்ணியெல்லாம் தெறிக்கும். இதனால நம்ம ட்ரெஸ்ஸு நைட்டி எல்லாம் ஈரமாக சொத சொதன்னு இருக்குங்க. இதை தவிர்க்கிறதுக்கு நம்ம இந்த வாட்டர் ப்ரூஃப் ஏப்ரானை பாத்திரம் கழுவுறதுக்கு முன்னாடி கழுத்தில் இந்த மாதிரி போட்டுக்கணுங்க. அதாவது அந்த காலர் பகுதியில் இருக்க பட்டனை நல்லா கழட்டி விட்டுட்டு இதை உங்கள் கழுத்து வழியாக நுழைச்சிட்டு இந்த மாதிரி போட்டுட்டிங்கன்னா அவ்வளோதாங்க. இதை யூஸ் பண்ணி நீங்கள் பாத்திரம் தேய்க்கும் போது ஒரு கூட ரெண்டு கூடன்னு எவ்வளோ பாத்திரம் தேய்ச்சாலும் அதில் இருக்க ஒரு சொட்டு தண்ணி கூட உங்கள் மேலே தெறிக்காது. எல்லா தண்ணியும் அந்த சட்டையிலே நின்றுக்குங்க. நம்ம சட்டைக்கு உள் சைடு அரிசி பை போட்டிருக்கிறதுனால அந்த ஈரம் நம்ம ட்ரெஸ்ஸு மேலே படாமல் பார்த்துக்கும். இதனால நம்ம வேலை செய்யும் போது நம்ம ட்ரெஸ் கொஞ்சம் கூட ஈரம் ஆகாது.
எவ்வளோ பாத்திரம் தேய்ச்சாலும் உங்கள் துணியில் ஈரம் படாமல் இருக்க கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு பழைய சட்டையை யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஐடியா. இப்போ நம்ம அடுத்த டிப் பார்க்கலாம். நம்ம வீட்டில் முட்டையெல்லாம் வேக வச்சதுக்கப்புறம் அந்த தண்ணியை கீழே தாங்க கொட்டுவோம். அது போல் செய்யாதீங்க. இந்த மாதிரி வேக வச்ச முட்டையோட இந்த தண்ணியில் நிறைய நியூட்ரியன்ஸ், விட்டமின்ஸ்லாம் இருக்கும். இதை நம்ம வீட்டில் இருக்க செடிகளுக்கு இந்த மாதிரி ஊற்றி விடலாம். நம்ம வீட்டில் செடிகள் சில நேரம் பூ பூக்கும், ஆனால் காய் காய்க்காது. அந்த மாதிரி செடிகளுக்கு இந்த தண்ணியை நீங்கள் தொடர்ந்து தெளிக்கும் போது அந்த செடியில் இருக்க பூக்கள் உதிராது, காயும் நமக்கு நிறையா கிடைக்குங்க. இது அந்த செடிகளுக்கு ஊட்டத்தையும் சத்தையும் கொடுக்கும். இப்போ நம்ம அடுத்த டிப் பார்க்கலாம். நம்ம வீட்டில் பாலெல்லாம் காய்ச்சுருவோம், இல்லைன்னா நம்ம சாப்பாடெல்லாம் வடிக்கும்போது இந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுவோம். குறிப்பாக பிகினராக இருக்கவங்க, பேச்சுலராக இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த விஷயம் தெரியாது. கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஐடியா. அது என்னென்னா, சூடான பாலை இந்த மாதிரி ஒரு பாத்திரத்துலேருந்து இன்னொரு டம்ளருக்கு மாற்றும் போது அந்த ஆவி நம்ம கையில் பட்டு ஒரு மாதிரி எரிச்சலை ஏற்படுத்துங்க. இதை தவிர்க்கிறதுக்கு இந்த பாத்திரத்துலேருந்து பாலை நீங்கள் இந்த மாதிரி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது இந்த மட்டும் செய்யுங்க. ஒன்றுமே இல்லை, நீங்கள் இந்த மாதிரி கறி துணி வச்சுருப்பீங்க, அந்த துணியை உங்களோட கட்டை விரலுக்குள்ளே விட்டுருங்க. இந்த மாதிரி அந்த துணி கட்டை விரலை சுற்றி இருக்கணும். இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ இதோட சப்போர்ட்டில் நீங்கள் பாத்திரத்தை பிடிச்சிட்டு இந்த மாதிரி பாலை நீங்கள் மாற்றி ஊற்றுங்க. இது போல் செய்யும்போது அந்த ஆவி நம்ம கைகளில் விரல்கள் மேலே படவே படாது, எந்த விரல் மேலேயும் படாது. இது பால் காய்ச்சும் போது, சாதம் வடிக்கும் போதுன்னு எல்லா டைமும் நீங்கள் ட்ரை பண்ணலாங்க. பொதுவாக கேர்ள்ஸ், லேடிஸ் எல்லாம் நம்ம இந்த மாதிரி ஷர்ட் டைப்பில் குர்த்தியோ இல்லை ஷர்ட்டோ போடும்போது இந்த ஒரு பட்டனோட அடுத்த பட்டனுக்கு இடையில கேப் இருக்கும். இது சில நேரம் அப்படியே டிரான்ஸ்பரண்ட்டாக வெளியில் தெரியுங்க. இந்த கேப்பை நம்ம கவர் பண்ணுறதுக்கு இந்த ஐடியாவை ட்ரை பண்ணலாம். நம்ம எல்லார் வீட்லேயும் இந்த மாதிரி டபுள் சைடு டேப் இருக்கும். இல்லைனா நம்ம கிளாத்தில் ஒட்டுறதுக்குன்னே டேப் இப்போலாம் ஆன்லைனில் விற்குதுங்க. இந்த மாதிரி இருக்கிற ஒரு டேப் எடுத்துக்கோங்க. அதை இந்த ரெண்டு பட்டனுக்கு இடையில இந்த மாதிரி ஒட்டிட்டு இப்போ இந்த சட்டையோட துணியை தேய்ச்சி கொடுத்தீங்கன்னா அது அந்த டேப்பில் அப்படியே ஒட்டி பிடிச்சிக்கும். இதனால அந்த கேப் ஓப்பனாக பார்க்க ஒரு மாதிரி வித்தியாசமாக தெரியாது. இந்த மாதிரி நீங்கள் ட்ரெஸ் பண்ணும்போது இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீட்டில் உருளைக்கிழங்கு சில நேரம் நிறையா வாங்கி ஸ்டோர் பண்ணுவோம். அப்படி வாங்கி பயன்படுத்துகிற உருளைக்கிழங்கு நாளாக நாளாக அதுலேருந்து முளைப்பு விட ஆரம்பிக்குங்க. அப்படியே அந்த உருளைக்கிழங்குல முளைப்பு வராமல் இருக்க இந்த ஒரு சின்ன விஷயத்தை செஞ்சுக்கோங்க. நம்ம வீட்டில் பூண்டு இருக்குங்க, அதாவது முழு பூண்டாக வச்சுருப்போம். அந்த முழு பூண்டை இந்த மாதிரி தனித்தனியாக பல்லு பல்லாக உதிர்த்து எடுத்துக்கோங்க. தோலோடு தான் இங்கே எடுத்திருக்கேன். இந்த பூண்டு பற்களை இந்த மாதிரி உருளைக்கிழங்கோட சேர்த்து போட்டு விட்டுட்டிங்கன்னா உருளைக்கிழங்கு ரொம்ப நாளைக்கு அழுகாமலும் முளைப்பு வராமலும் இருக்குங்க. நம்ம டெய்லி லைஃப்பில் நிறைய புது துணிமணிகள் வாங்குவோம். புது துணிமணிகள் வாங்கினதுக்கப்புறம் தொடர்ந்து துவைக்க துவைக்க ஆறே மாதத்தில் துணிகள் வெளுத்து போய் கலர் மங்கி பழசாயிடுங்க. இனிமே அப்படி ஆகாமல் இருக்க ஒரு சின்ன டிப் தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் இருக்க லைட் கலர் துணிகளை விட கொஞ்சம் டார்க் ஷேடில் இருக்க துணிகள் சீக்கிரம் வெளுத்து போயிடுங்க. இதை தவிர்க்கிறதுக்கு இப்போ நம்ம ஒரு சின்ன விஷயத்தை செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி எந்த மாதிரி கலருக்கு இதை செய்யணும்னு சொல்கிறேன். நம்ம வீட்டில் இருக்கிற இது போன்ற டார்க் கலரில் இருக்க ஜீன்ஸ் பேண்ட்டாக இருக்கலாம், இல்லைன்னா கருப்பு, மெரூன் கலர், ப்ரௌன் கலரில் இருக்கிற எந்த மாதிரியான துணிகளாக இருந்தாலும் நீங்கள் இந்த விஷயத்த செஞ்சுக்கலாம். இப்போ நான் இந்த மாதிரி டார்க் கலரில் இருக்கிற ஜீன்ஸ் எடுத்திருக்கேன், ஒரு கருப்பு கலர் டிஷர்ட் எடுத்திருக்கேன். இதெல்லாம் நம்ம துணி துவைச்சி வெயிலில் போடும்போது சீக்கிரமாக அதோட கலர் மங்கி போய் பழைய துணி போல் ஆயிடுங்க. குறிப்பாக ஜீன்ஸ் எல்லாம் ரொம்ப சீக்கிரமாக வெளுத்து போகும். இது போல் ஆகாமல் நீங்கள் துணி துவைக்கும் போது இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சீங்கன்னா இந்த துணிகள் வெளுத்து போகவே போகாது. இப்போ நான் துணியெல்லாம் நல்லா துவைச்சி எடுத்துட்டேன். துவைச்சி எடுத்ததுக்கப்புறம் எப்படி வெள்ளை துணிகளுக்கு நம்ம நீலம் போடுவோமோ அதே போல் இப்போ நீலம் போட போகிறோங்க. எத்தனை துணிகள் துவைக்க போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி எடுத்துட்டு அதில் Ujala ஒரு நாலு அஞ்சு சொட்டு போல் சேர்த்துக்கோங்க. துவைச்சி எடுத்த துணிகளை இந்த மாதிரி Ujala கலந்த தண்ணியில் துவைச்சி எடுக்கும்போது இந்த துணிகள் ஒரு கோட்டிங் மாதிரி இந்த Ujala வேலை செய்யும். இதனால இந்த துணிகளை வெயிலில் போடும்போது இதோட கலர் நமக்கு ஃபேட் ஆகாது. ரொம்ப நாளைக்கு அந்த கலர் வெளுத்து போகாமல் இருக்க இது போல் நீங்கள் உஜாலாவை யூஸ் பண்ணலாம். வெள்ளை துணிகள் மட்டும் இல்லைங்க, நம்ம வீட்டில் இருக்க டார்க் கலர் க்ளோத்ஸ்க்கும் நம்ம உஜாலாவை யூஸ் பண்ணலாங்க. இந்த ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குது, யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. எல்லாருக்குமே இந்த ஐடியா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம வீட்டில் washing machine இல் துணி துவைச்சோன்னா இந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுவோம். அதாவது துணி துவைச்சதுக்கப்புறம் துணிகளை வெளியே எடுக்கும்போது துணிகள் ஒன்றோடு ஒன்று சிக்கிக்கிட்டு இருக்கும். அதாவது ஒரு துணியோட இன்னொரு துணி சுற்றிக்கிட்டு இருக்கும். குறிப்பாக கொஞ்சம் நீளமான சேலை, பெட்ஷீட்டெல்லாம் இந்த மாதிரி சுற்றிக்கோங்க. இதை தவிர்க்கிறதுக்கு துணிகள் துவைக்கும் போது நீங்கள் இது கூடவே நாலஞ்சு போல் வேஸ்டான பாலித்தீன் கவரை இதுக்குள்ளே போட்டு விட்டுருங்க. இந்த கவரை ஒரே இடத்துல போடாமல் அங்கங்கே இந்த மாதிரி துணிகளோட போட்டு விட்டுருங்க. இதுக்கப்புறம் நீங்கள் எப்படி எப்பயும் துணி துவைப்பீங்களோ அது போல் செட் பண்ணிவிட்டு துணி துவைச்சிக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ பாருங்கள், நம்ம இந்த கவர் எதுவும் பிஞ்சிலாம் போகாது. இப்போ நம்மளோட துணிகளை நம்ம எடுத்தோன்னா ஈஸியாக வெளியில் வரும். துணிகள் ஒன்றோடு ஒன்று சிக்காமல் பிணையாமல் ரொம்ப ஈஸியாக வெளியே எடுக்கிறதுக்கு இது போல் ஒரு வேஸ்டான பாலித்தீன் கவரை யூஸ் பண்ணி பாருங்கள். இதுக்கு பதிலாக ஆன்லைனில் மார்க்கெட்டில் பால்ஸ் எல்லாம் விற்கிதுங்க. அது போலெல்லாம் வாங்காமல் வேஸ்டான கவரை கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஐடியா உங்களுக்கு முன்னமே தெரியும் அப்படின்னா தெரியும்னு சொல்லுங்கள், தெரியாது அப்படின்னா தெரியாதுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கங்க. ட்ரை பண்ணியும் பாருங்கள். நம்ம வீட்டில் வாழைப்பழமெல்லாம் வாங்கி வச்சோன்னா ஒரு ரெண்டு மூணு நாளையே ரொம்ப பழுத்து போயிடும், இல்லைனா சீக்கிரம் அழுகி கருத்து போயிடுங்க. இந்த மாதிரி நீங்கள் வாங்கிட்டு வர ஃப்ரெஷ்ஷான வாழைப்பழம் ஒரு நாலு அஞ்சு நாள் ஆனாலும் அப்படியே அதோட அந்த ஃப்ரெஷ்னஸ் போகாமல் இருக்க அந்த வாழைப்பழத்தோட காம்பு பகுதி மேலே நல்லா உருகுன மெழுகை இது போல் ஊற்றி விடுங்க. அதாவது மெழுகுவர்த்தியை ஏற்றிட்டு இந்த மாதிரி அதை நெருப்பில் காமிச்சிங்கன்னா அதுலேருந்து மெழுகு வடியும். அதை நீங்கள் இந்த காம்பு பகுதி ஃபுல்லாக ஃபில் பண்ணிட்டீங்கன்னா வாழைப்பழம் ரொம்ப நாளைக்கு நமக்கு அழுகி போகாமலும் கலர் மாறாமலும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
நம்ம வீட்டில் idikal யூஸ் பண்ணுவோம். இந்த idikal சமையல் பொருட்கள் இடிக்கிறதுக்கு மட்டும் கிடையாதுங்க. இது நம்ம டெய்லி லைஃப்பில் இது போல் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு சின்ன துண்டு நூலை நம்ம அந்த இடிக்கிற கல்லில் மாட்டியிருக்கோம். இதில் நீங்கள் ரெண்டு விதமான எந்த கல்லுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் அடியில் இருக்க அந்த இடிக்கிற கல்லில் இந்த நூலை மாட்டி விட்டுருக்கேன். இப்போ இன்னொரு நூல் எடுத்துகிட்டு இந்த கல்லோட அந்த நூல் மாட்டியிருக்க கேப்குள்ளே இந்த நூலை அட்டாச் பண்ணிக்க போகிறேன். இப்போ நமக்கு இந்த நூல் ரெண்டாக பிரிஞ்சு கிடைக்கும். இந்த ரெண்டாக பிரிஞ்சு இருக்கிற நூலோட ஒரு சைடில் இந்த மாதிரி அந்த கல்லை விட்டு கொஞ்சம் தள்ளி ஒரு முடிச்சு போட்டு இதை நல்லா டைட் பண்ணிவிடுங்க. நான் ரெண்டு முடிச்சு போட்டு டைட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம இதை செட் பண்ணியாச்சு. அடுத்து இந்த நூல் உங்களுக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவுக்கு லென்த்துக்கு மறுபடியும் நம்ம ஏற்கனவே போட்ட முடிச்சு மாதிரி ஒரு ரெண்டு முடிச்சு போட்டு நல்லா டைட் பண்ணிவிடுங்க. முடிச்சு போட்ட பின்னாடி நல்லா நீளமாக ஒரே ஒரு துண்டு நூல் இருக்கிற மாதிரி விட்டுக்கோங்க. இன்னொரு நூலை நம்ம கட் பண்ணி எடுத்திருக்கோம். அது நான் உங்களுக்கு பின்னாடி காட்டுறேன், உங்களுக்கு நல்லா புரியும். இப்போ இந்த நூலோட இடைப்பட்ட பகுதியில் நம்ம பூக்களை கட்ட போகிறோங்க. பொதுவாக ஒரு சில பேருக்கு பூக்களை நெருக்கமாக கட்ட வராது. அதுவும் நம்ம வீட்டில் இந்த மாதிரி செவ்வந்தி பூக்களெல்லாம் சில நேரம் காம்பு இல்லாமலே இருக்குங்க. அந்த மாதிரி பூக்களை நம்ம நூலில் வச்சு கட்டுறதுங்கிறது கஷ்டமான விஷயம். அப்படிப்பட்ட காம்பு இல்லாத பூக்களை தான் இன்றைக்கி நம்ம நல்ல ஒரு பூ மாலையாக கட்ட போகிறோம். இதுக்கு நீங்கள் இந்த மாதிரி காம்பு இல்லாத பூக்கள் தான் பயன்படுத்தணும். காம்பு இருந்ததுன்னா நீங்கள் பிச்சு எடுத்துடலாம். அப்படி இல்லைன்னா காம்பு இல்லாத பூக்களை நீங்கள் கட்டிக்கோங்க. இப்போ இந்த காம்பு இல்லாத பூக்களை நம்ம ரெண்டு விதமாக பிரிச்சிருக்கிற இந்த நூலோட நடுப்பகுதியில் வைக்க போகிறோம். ஏற்கனவே சொன்னால் போல் ஒரு சைடு மட்டும் அந்த முடிச்சுக்கு பின்னாடி நூல் நல்லா நீளமாக விட்டுருக்கேன். அந்த நூலை யூஸ் பண்ணி இப்போ இந்த மாதிரி பூவை நடுவில் வச்சுட்டு பின்னாடி நீளமாக விட்டுருக்க அந்த நூலை முன் சைடு கொண்டு வாங்க. இப்போ நம்ம பூவை பிடிச்சிருக்க அந்த நூலோட மேலே போட்டுட்டு நூலோட அடிப்பகுதி வழியாக இந்த மாதிரி இழுத்து எடுத்து இந்த மாதிரி எடுத்திங்கன்னா இந்த நூல் அழகாக பூவை மேல் சைடு வழியாக லாக் பண்ணிடும். இதே மாதிரி அடுத்தடுத்த பூக்களை இந்த கேப்பில் வச்சுக்கோங்க. மறுபடியும் பின்னாடி இருக்கிற நூலை முன்னாடி போட்டுட்டு அதை நம்ம பூவை பிடிச்சிருக்க அந்த நூல் மேலே போடுங்க. போட்டுட்டு இப்போ இந்த நூலை அந்த நூலோட அடிப்பகுதி வழியாக இந்த மாதிரி இழுத்தீங்கன்னா அழகாக அந்த பூவை சுற்றி லாக் ஆகிடுங்க. இப்போ நீங்கள் அடுத்தடுத்த பூக்களை இந்த மாதிரி வச்சு கட்டிடலாங்க. இதே மாதிரி உங்ககிட்ட நீளமாக இருக்கிற, அதாவது காம்பு நீளமாக இருக்கிற mullaipoo, ஜாதி பூவெல்லாம் நீங்கள் இது போல் நல்லா டைட்டாக கட்டலாங்க. அது கட்டும்போது உங்களுக்கு காம்பெல்லாம் பிக்கக்கூடாது. இந்த மாதிரி செவ்வந்தி பூ, ரோஜா பூக்களை நீங்கள் இது போல் கட்டலாங்க. சில நேரம் நம்ம சாமிக்கு மாலையெல்லாம் போடுவோம். அந்த மாதிரி மாலையாக போடுறதுக்கு நீங்கள் இந்த மாதிரி பயன்படுத்துனீங்கன்னா குறைவான பூக்களில் நம்ம நல்ல நீளமான மாலை செஞ்சிடலாம். இன்றைக்கி நான் செவ்வந்தி பூவில் செஞ்சுருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் ரோஜா பூ கூட செய்யலாம். இது போல் நீங்கள் செஞ்சு பாருங்கள். பூ கட்ட தெரியாதவங்க, மாலை கட்ட தெரியாதவங்களுக்கு இந்த ஐடியா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை நீங்கள் idikal தான் பயன்படுத்தணும்னு அவசியம் இல்லைங்க. உங்கள் வீட்டில் வேஸ்டான மூடி இருந்ததுன்னா அது கூட யூஸ் பண்ணி இந்த மாதிரி பூக்களை நெருக்கமாக அழகாக கட்டலாம். பூ மட்டும் இல்லைங்க, மாலையும் இது மாதிரி நீங்கள் கட்டி பயன்படுத்தலாம். குறிப்பாக பெரிய வெங்காயம் உரிக்கும் போது கூட கண்ணில் கண்ணீர் வராதுங்க. இந்த சின்ன வெங்காயத்தை உரிச்சோன்னா கண் எரிச்சல், கண்ணீர் வர பிரச்சனை நிறையா இருக்கும். அதுவும் இதை உரிக்கிறதும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா இது சின்ன சின்ன வெங்காயமாக இருக்கிறதுனால இதோட தோல் உரிக்கும் போது நம்மளோட நகத்துலலாம் ரொம்ப பெயினாக இருக்குங்க. இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் இந்த மாதிரி வெங்காயம் உரிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஐஸ் கட்டிகளை போட்டுக்கோங்க. இதில் ஒரு நாலஞ்சு ஐஸ் கட்டி போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் இருக்கிற தண்ணியில் போட்டுக்கலாம். தண்ணியில் போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள், அவ்வளோதாங்க. இப்போ நீங்கள் இந்த வெங்காயத்தோட தோலை உரிச்சிங்கன்னா ஈஸியாக தோல் உரிக்க வரும். இதை எவ்வளோ தோல் உரித்தாலும் நம்ம கண்ணில் கண் எரிச்சலோ கண்ணீர் வர பிரச்சனையோ இருக்காது. அதே போல் சின்ன வெங்காயம் மட்டும் இல்லைங்க, பெரிய வெங்காயம் உரிக்கிறதுக்கு முன்னாடி கூட நீங்கள் இந்த மாதிரி ஐஸ் கட்டி கலந்த தண்ணியில் போட்டுட்டு அதுக்கப்புறம் செஞ்சு பாருங்கள். கொஞ்சம் கூட கண்ணெரிச்சல் கண்ணீர் வர பிரச்சனை இருக்காது. நம்ம வீட்டில் இந்த மாதிரி வேஸ்டான காலியான டப்பாக்கள் நிறைய இருக்குங்க. குறிப்பாக ஹோட்டலில் ஃபுட்டு வாங்கும்போது இல்லைன்னா ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கும்போது கிடைக்கும். இந்த வெயில் காலத்துக்கு இந்த மாதிரி டப்பாக்களை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இதை நீங்கள் தூக்கி போட்டுறாதீங்க. இதை எப்படி யூஸ் பண்ணலான்னா இந்த மாதிரி டப்பாக்களில் தண்ணி ஃபில் பண்ணிக்கோங்க. தண்ணி ஃபில் பண்ண இந்த டப்பாவை ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசருக்குள்ளே வச்சுடுங்கங்க. கொஞ்ச நேரத்துலையே அந்த தண்ணியெல்லாம் ஐஸ் கட்டிகளாக மாறிடும். நம்ம வீட்டில் குளிர்காலத்தை விட வெயில் காலத்தில் நிறைய ஐஸ் கட்டிகள் பயன்படுத்துவோம். அந்த மாதிரி ஐஸ் கட்டிகள் பயன்படுத்துறதுக்கு அந்த ஐஸ் ட்ரேல இருக்க ஐஸ் க்யூப் மட்டும் பத்தாது. இந்த மாதிரி நீங்கள் பெரிய பெரிய டப்பாவில் வைக்கும்போது ஐஸ் கட்டிகள் நம்ம ஜூஸ் எல்லாம் போடும்போது கெஸ்டெல்லாம் வரும்போது ரொம்பவே யூஸ் ஆகுங்க. இதனால இந்த மாதிரி வேஸ்டான டப்பாக்களை இனிமேல் தூக்கி போடாமல் இது போல் நீங்கள் ஐஸ் கட்டிகளாக மாற்றி பயன்படுத்தி பாருங்கள். வெயில் காலத்தில் பயன்படும். இப்போ நம்ம அடுத்த டிப் பார்க்கலாம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி பழைய பேப்பர் ஃபைல்ஸ் எல்லாம் நம்ம பீரோவில் எடுத்து வச்சுருப்போம். நாளாக நாளாக வருஷக்கணக்காக ஆக இதுலேருந்து ஒரு விதமான வாடை வரும். சில நேரம் அந்த பேப்பர் அந்த வாடையினால் மாய்ச்சர்னால அப்படியே இத்து போய் கிழிஞ்சு போயிடுங்க. இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் வச்சுருக்கிற பேப்பர் சர்டிஃபிகேட் ஃபைல்ஸ் எது இருந்தாலும் அதில் கொஞ்சமாக முகத்துக்கு பூசுகிற பவுடரை தூவி விட்டுக்கோங்க. இது நீங்கள் வருஷத்துக்கு ஒரு முறை செஞ்சாலே போதும். நம்ம காலேஜ் சர்டிஃபிகேட்டு ஃபைல்ஸ்னு எல்லாத்துலேயும் இந்த மாதிரி கொஞ்சமாக அங்கங்கே பவுடர் பூசும்போது அந்த ஈரப்பதத்தையும் அப்சார்ப் பண்ணும். அந்த பேப்பரில் வரக்கூடிய ஒரு விதமான அந்த கெட்ட வாடையும் வராமல் இருக்கும். பேப்பரை நம்ம இது போல் பயன்படுத்தும் போது எத்தனை வருஷம் ஆனாலும் கிளியாமலும் மெயின்டைன் ஆகும். இன்றைக்கி நான் சொன்ன இந்த ஐடியாக்கள் எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கங்க. அடுத்து கடைசி டிப்புங்க. நம்ம வீட்டில் ஹஸ்பண்டாக இருக்கலாம், இல்லை நம்மளாக இருக்கலாம், பைக் ஓட்டுறவங்க கண்டிப்பாக ஹெல்மெட் யூஸ் பண்ணுவோம். நம்ம தொடர்ந்து ஒரே ஹெல்மெட் யூஸ் பண்ணும்போது இதோட கண்ணாடி பகுதியில் நிறைய ஸ்க்ராச்சஸ் இருக்கும். தொடர்ந்து இதை நம்ம க்ளீன் பண்ணாமல் யூஸ் பண்ணும்போது வெளியில் இருக்க விஷனும் நமக்கு தெளிவாக தெரியாது. அதனால இந்த கண்ணாடியை நீங்கள் இந்த மாதிரி வாசலினை கண்ணாடியோட ரெண்டு சைட்லேயும் பூசிட்டு அதுக்கப்புறம் ஒரு டிஷ்யூ யூஸ் பண்ணி இல்லை துணி யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணி பாருங்கள். அதில் இருக்கிற அந்த குட்டி குட்டி ஸ்க்ராச்சஸாக இருக்கலாம், இல்லைனா நமக்கு அந்த தெளிவாக தெரியாமல் ஒரு மாதிரி அந்த கண்ணாடி டல்லாக இருக்கிறது எல்லாமே சரியாகி கண்ணாடி புதுசு போல் நமக்கு பளபளன்னு இருக்கும். நம்ம உள்ளேருந்து வெளியில் பார்க்கும்போது வெளியில் இருக்கிற அந்த விஷனும் ரொம்ப தெளிவாக தெரியுங்க.
ஹெல்மெட்டோட கண்ணாடியாக இருக்கலாம், இல்லை நம்ம போடுற கண்ணாடியாக இருக்கலாம். எதாக இருந்தாலும் அது பார்க்குறதுக்கு தெளிவாக தெரியல அப்படின்னா உடனடியாக க்ளீன் பண்ணணும். அதை க்ளீன் பண்ணுறதுக்குன்னு சொல்யூஷன் எல்லாம் இருக்குது. சப்போஸ் அது இல்லைனாலும் நீங்கள் இந்த மாதிரி வாசலினை யூஸ் பண்ணலாங்க. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி நான் சொன்ன இந்த ஐடியாக்கள் எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.